வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பணக்காரங்க பணக்காரங்கள் ஆகிட்டே போகிறாங்க. நாம் பணக்காரங்களை ஆகணும்னா என்ன பண்ணணும்? ஆறே ஆறு விஷயங்கள் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த ஆறு கண்ட்ரோலிங் ஃபேக்டரையும் நம்ம சரியாக பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளால் மிகப்பெரிய பணக்காரனாக மாற முடியும். முதல் விஷயம் நம்மளோட ஆட்டிடியூட், மனோபாவம். நீங்கள் எப்படி சக மனிதர்களை புற மனிதர்களை பார்க்குறீங்க, எப்படி ஆட்டிடியூட் காட்டுறீங்க, இதை பொறுத்து இருக்கு. உங்களுடைய மனோபாவம் எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கா, இல்லை சராசரியாக அப்பப்போ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வருதா? நம்ம மனசுக்கு தெரியக்கூடாது நம்ம டவுனாக இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் நடமாடும் பிணங்களாகவே மாறிடுறோம். நானும் அப்படி தான் ஒரு காலத்தில் இருந்தேன். அதை மாற்றி வர்றதுக்கு ஒரு விஷயம் என்னன்னா சுய கட்டளைகள். நாம் நினைக்கணும் நாம் ஒரு மிகப்பெரிய பணக்காரன். தைரியம் இல்லையா, கடன்காரங்களை ஃபேஸ் பண்ண முடியலையா, அப்போ நினைக்கணும் நான் துணிச்சலானவன், நான் தன்னம்பிக்கையானவன், தைரியமானவன், தன்னம்பிக்கையானவன், துணிச்சலானவன். இந்த மாதிரியான பாசிட்டிவான வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்க. அட்லீஸ்ட் நினைங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஆறா மாறும். அடுத்தது, எவ்வளோ எஃபோர்ட் போடுறீங்க? நீங்கள் நினைக்கிறீங்களா ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போட்டால் ரிசல்ட் வரல? மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க. நீங்கள் இது வரைக்கும் நிறைய ஜெயிச்சிருப்பீங்க, சில சமயம் தோத்துருப்பீங்க. தோத்ததுல என்ன கற்றுக்கிட்டீங்க, அதில் எவ்வளோ எஃபோர்ட் போட்டீங்க? ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போட்டீங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போட்டு நான் தோத்துட்டேன், அதில் எத்தனை பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கு? அறுபது எழுபது சதவீதம் சில வேலைகள் செஞ்சு அதில் நம்ம காசு பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை நம்ம வேலை செய்யலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணலாம், ரெண்டுத்துலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட்டை நம்ம போட்டிருக்கோமா அப்படின்ற கேள்வியை கேளுங்க. அடுத்தது நம்மளோட ஃபுட் ஹேபிட். பணம் எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம், நம்மளுடைய ஹெல்த்தை, நம்மளோட ஆரோக்கியத்தை நாம் தான் பார்த்துக்கணும். நாம் நல்லா இருந்தால் தான் நம்மளை நம்பி இருக்கிற இரண்டு குடும்பங்கள், ஒன்று பிஸ்னஸ் குடும்பம், இன்னொன்று நம்மளோட பர்சனல் குடும்பம். இது ரெண்டும் நல்லா இருக்கணும்னா நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்துக்கணும். ஜங்க் ஃபுட்ஸ் மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு எது சுவையானதோ அதை விட்டுட்டு எது தேவையானதோ எது சத்தானதோ அதை எடுக்கணும். நிறைய ஃபேக்கான வருது, ஆர்கானிக்னு வர்றதே ஆர்கானிக் கிடையாது. எந்த ஒரு விஷயம் வந்து நம்ம அதிகம் நேசிக்கிறோமோ அதில் பிரச்சனைகள் இருக்குது, அப்படிதான் டூப்ளிகேட் வருது. அவேரா இருங்க. அடுத்தது, உங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ ரிஸ்க் நீங்கள் எடுத்திருக்கீங்க? நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த ஆட்டிடியூடுக்கும் நீங்கள் போட்ட எஃபோர்ட்டுக்கும் மூணாவதாக நான் சொல்கிற ரிஸ்க்குக்கும் மிகப்பெரிய ஒற்றுமை இருக்குது. பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆகிட்டீங்க இல்லை, உங்களுடைய ப்ரீவியஸ்க்கு போவோம். என்ன காரணங்களால் தோத்தோம்? ஒரு டாப் ஃபைவ் பாயிண்ட்ஸ் எழுதுனீங்கன்னா அதில் எவ்வளோ ரிஸ்க் எடுத்துருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. மார்வாடி நண்பர்கள்ட்ட, குஜராத்தி நண்பர்கள்ட்ட நான் கற்றுக்கிற விஷயம் என்ன, ரிஸ்க் டேக்கர்ஸ். அவங்க இல்லாத பிஸ்னஸை கிரியேட் பண்ணாங்க, இருக்கிற பிஸ்னஸில் டாமினேட் பண்ணுறாங்க, ரிஸ்க் எடுக்கிறாங்க, கால்குலேட்டிவ் ரிஸ்க். நாம் அதை எடுக்கிறோமா? எத்தனை முறை எடுத்திருக்கோம்? சரியான நேரத்தில் சரியான ரிஸ்க்கை எடுத்திருக்கோமா?
அஞ்சாவது விஷயம், நம்மளை சுற்றி இருக்கிற சர்க்கிள், உங்கள் நண்பர்கள் யார்? லாஸ்ட் இந்த மில்லியனர் மைண்ட் செட் ட்ரைனிங் நான் எடுக்கும்போது ஒரு விஷயம் சொன்னேன். உங்களுடைய மொபைல் நம்பரை எடுத்து பாருங்க, உங்களோட கான்டாக்ட் லிஸ்ட்டில் எத்தனை பேர் பிஎம்டபிள்யூ, பென்ஸ், ஆடி வச்சுருக்காங்க, பணக்காரர்கள் இருக்கிறாங்களா? அப்படி பணக்காரங்களை அசோசியேட் பண்ணால் என்ன பண்ணணும்? ஏதாவது ஒரு லயன்ஸ் கிளப் மாதிரியோ ரோட்டரி கிளப் மாதிரியோ ஏதாவது அசோசியேஷனில் போய் மெம்பராக ஜாயின் பண்ணுங்க. அட்லீஸ்ட் இந்த பணக்காரங்களை பாருங்க. மீடியாக்களில் பார்க்காதீங்க, சோசியல் மீடியாக்களில், டிவிக்களில், புத்தகங்களில், தினசரிகளில் பார்க்கறது இல்லை, நேராக பாருங்க. அவங்க என்ன மாதிரி பாடி லாங்குவேஜ், என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டுருக்காங்க, என்ன மாதிரி கார் வச்சுருக்காங்க, இதெல்லாம் பாருங்க. நான் ரொம்ப கடனோட இருந்தபோது நான் டூ வீலர் எடுத்துகிட்டு அப்படியே இந்த போயஸ் கார்டன், போட் கிளப்பு அப்படியே சுற்றுவேன் சென்னையில். ஏன்னா காஸ்ட்லியஸ்ட் இடங்கள் எங்கெங்கேயோ ஒவ்வொரு நாளும் காலையில் நான் காலையில் எழுந்திரிச்சிருவேன், மெடிடேஷன் ஒரு மடத்துக்கு போவேன். மடத்துலேருந்து வரும்போது ஒரு ஆறு டு ஆறரை இந்த மாதிரி இடத்துக்கு பர்டிகுலராக போவேன். அங்கே நின்று பார்ப்பேன். இந்த பீச் ரிசார்ட்லாம் அந்த நீலாங்கரை சைடுலலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகள் இருக்கும், பெரிய கனவாக இருக்கும். வெளியில் நின்று பார்க்கும்போது என் சட்டை பாக்கெட்டில் வண்டியில் ஒரு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா பெட்ரோலும் என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா இருக்கும். நூறு ரூபாய் கூட தகுதி இல்லாத நான் எங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு பார்ப்பேன். இவ்வளோ பெரிய வீடுகள்லாம் இருக்கே, இவ்வளோ இவ்வளோ பணக்காரங்களாக இருப்பாங்களே, இது எவ்வளோ, இந்த ஒரு சென்ட் எவ்வளோ இருக்கும், இந்த லேண்ட் வேல்யூ எவ்வளோ இருக்கும், இதை வாங்கி கட்டி இவ்வளோ பெரிய காம்பவுண்ட் இருக்கு, வீடுக்கு பாதி காம்பவுண்டே இருக்கும். அதை பார்க்கும்போது எனக்குள்ள தோணும், நானும் ஒரு நாள் இந்த மாதிரி வீடு வாங்குவேன், இந்த மாதிரி ஒரு பூஸ்டப் பண்ணிப்பேன். ரோட்டில் போகிற கார்களும் நான் அந்த மவுண்ட் ரோட்டில் பார்க்குற உயரமான அந்த கார்பரேட் கம்பெனிகளையும் பார்க்கும்போது ஒரு நாள் இன்றைக்கி நான் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் நாளைக்கு நான் மாறுவேன். இந்த மாதிரியான மோட்டிவேஷனை ஒரு ஆடியோ வீடியோ மெசேஜில் பார்க்கல, ரியலாக பார்த்தேன். நீங்களும் பாருங்க. உங்களோட சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸை கொஞ்சம் இந்த ரேஞ்சுக்கு யோசிச்சு பாருங்க, இல்லைன்னா கிரியேட் பண்ணிங்க. லாஸ்ட் பாயிண்ட் என்ன தெரியுமா? நீங்கள் உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய எனர்ஜியும் எதில் செலவு பண்ணுறீங்க, அதுதான் மேட்ரு. பணத்தை எதில் ஏர்னிங் மணி, சம்பாதிக்கிற பணம், மேனேஜிங் மணி, சம்பாதிச்ச பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது, மூணாவது இன்வெஸ்டிங் மணி. இதுலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏர்ன் பண்ணுவாங்க, மேனேஜ் பண்ண தெரியாது. மேனேஜ் பண்ண தெரியும், அதை பெருசாக்க தெரியாது, இன்வெஸ்ட்மெண்ட் தெரியாது. அதெல்லாம் கற்றுக்குங்க. அந்த மாதிரி வீடியோக்களை பாருங்கள். யூடியூப்ல போயிட்டு பர்சனல் ஃபினான்ஸ் தமிழ் இந்த மாதிரிலாம் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி நல்ல நல்ல வீடியோக்கள் பாருங்கள். நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் வந்து சமீபத்தில் சொல்கிறேன், ஆனந்த் சீனிவாசன் ஐயா வீடியோக்கள்லாம் பாருங்கள், அவர் எப்படி பேசுகிறாரு, என்ன சொல்கிறாரு தெரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் பணம் இல்லாமல் இருக்கலாம், கடனோட இருக்கலாம், பணம் வரும்போது எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் தெரியணும் இல்லையா? ஓ, இவ்வளோ விஷயம் இருக்கா இன்வெஸ்ட் பண்ணுறதுல அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒருவேளை பணத்தை நீங்கள் சேமிக்கலாம். அது கூட சீக்கிரம் கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வழியாக மாறும் இல்லையா? இப்போ சொன்ன அந்த ஆறு விஷயத்தையும் நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கண்ட்ரோலை எடுக்க முடியும். அந்த கண்ட்ரோலை வச்சு உங்களால் மிகப்பெரிய பணக்காரனாக மாற முடியும். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரபஞ்சம் கொடி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோண்டா.